குவைத்தின் முக்கிய மகிழ்ச்சி செய்தி ஒன்று வெளியாக இருக்கு. அந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் விமான நிலையத்தில் கிறிஸ்துமஸ் பரிசு பொருட்களில் போதைப் பொருள் பறிமுதல். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் ஏற்கனவே அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய சட்டத்தின்படி குடும்ப வருகை விசாவுக்கான காலம் 3 மாதங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது மிக விரைவில் செயல்படுத்தப்படும் என்று குவைத்தின் மேஜர் ஜெனரல் அலி அல் அத்வானி தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத்திற்கு ஐரோப்பிய நாட்டிலிருந்து களிமண்ணால் செய்யப்பட்ட கிறிஸ்துமஸ் தாத்தாவின் கால்கள் வடிவிலான பரிசு பார்சலை சந்தேகத்தை தொடர்ந்து விமான சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த பார்சலை திறந்து பார்த்து சோதனை நடத்தியதில் போதைப்பொருள் மறைத்து வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் வானிலை இன்றைய தினம் பகலில் மிதமாகவும் இரவில் குளிராகவும் இருக்கும் என்றும் குவைத் வெப்பநிலை அதிகபட்சமாக 23 டிகிரியாகவும் குறைந்தபட்சம் 11 டிகிரியாகவும் இருக்கும் எனும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, உலகக்கோப்பை கால்பந்து போட்டி 2034 நடத்தும் உரிமையை சவுதி அரேபியாவிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ செய்தி வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.